எத்தனை பொழுதும் என்னை எதிர்ப்பவன் யார் அவன்? அவன் என்னோட போலவே என்னும் நான் அவன். எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும்,
எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும்,
எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் அத்தனை வீரர்களை பொடி பொடியாக்குவேன்.
எத்தனை புகழும் என்னை எதிர்ப்பவன் யார் அவன்?
பல படைகளை படை வெல்லும் படை, பல படைகளை படை வெல்லும் படை, அத்தனை படைகளை கொன்று உன்னை எத்தனை பொழுதும் என்னை எதிர்ப்பவன். வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அவன் இறையர் வைக்கப்படும் என்ற தேவமறை கிணங்கி இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், சங்கநதி, பதுமநதி, பூச்சக்கர குடை, வெள்ளை யானை அத்தனைய புடை சூழே நூறு அஸ்வ மேத யாகம் செய்து இந்திராணியை திருமணம் முடித்து அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் அனைவரும் நாட்டியமாடே இந்த தேவலோகத்திலே தேவர்க்கெல்லாம் தலைவராக தேவேந்திர பூபதி தேவேந்திர பூபதி என்று அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாதளிகளை இன்னும் காணவில்லையே.
வாழ்க பகவதி, வாழ்க பகவதி, வாழ்க பகவதி, வாழ்கவே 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 வாழ்கவே.
வாழைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், சப்பட்டமா சப்பட்டா சப்பட்டா பால் சப்பட்டா.
ஆ ஏய் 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 சப்போட்டா போல் சப்போட்டா.
பையா இவர் என்னத்துக்கு அடிச்சுக்கிறார் தெரியல.
ஓ ஏன் அடிக்கிறாரு?
மாலை போல லட்சணத்துல அடிச்சு கிடக்குறாரு.
அப்படியே வாழ்க பூபதி, வாழ்க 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 தேவேந்திர பூபதி வாழ்க.
போடுறா போடுறா. வாங்க.
ஏடா டேய்,
என்ன எஜமா?
ஐயோ
மலர் மாலையை கொண்டு வந்தீங்களே,
ஆமா,
ஆமா
அந்த மலர் மாலையை யாருக்கு போட வேண்டும்?
ஐயா, உங்களுக்கு போட வேண்டும்.
உங்களுக்குதான்
எனக்கு போட வேண்டிய மலர் மாலையை நீங்கள் இருவரும் ஏண்டா போடுகிறீங்க?
ஏய், இந்த மாலை மீது சந்தேகம் இருந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க. இது சரியான கொண்டு வந்து உங்க கயிற்றுல போட்டு நீங்க டமால்ல வச்சு
போட்டு
எஜமா, உங்க சாமா புட்டிக்குச்சுன்னா,
இறந்து விட்டால்
என்னது?
உங்க சாமா புட்டிக்குச்சுன்னா
அதனால
இந்த தேவத்தை யார் அரசாட்சி செய்வது? அதனால பரிசோதனை செய்து பார்த்தோம். இது வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
கிடையாது.
ஆமாங்க.
நீங்க
போடு போடு போடு
வாழ்க
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
போடு போடு.
பூபதி, வாழ்க வாழ்க வாழ்க.
டேய் வாடா இங்கே.
ஐயா,
அனுதினமும் தேவ சபைக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்கள் இருவரும் உன் இன்று என்ன உங்களுக்கு காலதாமதம்?
நிஜமா எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
என்னது?
தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
ஏண்டா டேய், கேவலம் ஒரு தோசை சாப்பிடணும் ஆசையா?
ஏ ஆமாங்க.
ஏண்டா?